இருபத்தி ஆறுல தமிழகத்துல கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்கா? கூட்டணி ஆட்சி வரும்னு சொல்றாங்க. உங்களோட பார்வை?
ஐந்து முனை போட்டி அப்படின்றத புதுசா கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, இல்ல ஏற்கனவே வந்து இந்த ஐந்து முனை போட்டியெல்லாம் பல அரசியல் நம்ம தேர்தல்களெல்லாம் பார்த்தனதுதான். அதிமுக, தே திமுக, அதே மாதிரி மக்கள் நல கூட்டணி என்று சீமான் அவர்கள் ஒரு கட்சி, இப்போ புதுசா விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. அதை வச்சு ஐந்து முனை போட்டி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. நிச்சயமாக அரசியலை பொறுத்தவரை நாளை என்பதே மிக மிகவும் நீண்ட நாள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. இன்னும் பல விஷயங்கள் இங்க நடக்க இருக்கிறது, பலவித மாற்றங்கள் இங்க நடக்க இருக்கிறது. யார் யாருடன் கூட்டணி, யார் ஃபைனலா எந்த கூட்டணி வந்து ஒன்னா கூட்டணி அமைச்சு தேர்தல் களத்திற்கு வருகிறார்கள் என்பதையெல்லாம் இந்த நேரத்தில் பேசுவது ரொம்ப ரொம்ப ஏர்லி. நிச்சயமாக நாம பொறுத்திருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு ஆறு மாசத்திற்கு முன்பா இந்த கூட்டணிகள் எல்லாம் முடிவாகும். அப்பொழுது அதற்கான உண்மையான கரெக்டான ஒரு பதிலை உங்களுக்கு நான் சொல்றேன்.
தற்போதைய அரசியல் அரசியல் களத்துல
கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இருக்கா? தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இங்க வந்து கூட்டணி இல்லாமல் யாரும் இனிமேல் தனியாக ஒரு கட்சி தேர்தலில் நின்று ஜெயித்து ஆட்சியை பிடிக்க முடியும் என்பது அது எந்த கட்சிக்குமே சாத்தியம் கிடையாது என்பதுதான் உண்மை. அதுதான் இங்க பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இனி வருங்காலங்களில் இன்னும் போட்டிகள் அதிகமாக அதிகமாக கூட்டணி ஆட்சி என்பதுதான் இனி வருங்காலத்தில் நடக்கும் என்பதுல என்னைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கும் மாற்று கருத்து இல்லை.
மேடம், ஆண்கள் ஆண்களே வந்து கோலோச்சிட்டு இருக்கிற இந்த அரசியல் களத்துல பெண் தலைமையா இப்ப நீங்க தான் வந்து மெயினா வந்து இருக்கிறீங்க மற்ற இதோட. இந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்க? இதே உங்களுக்கு வாக்கு வங்கியா மாறும் நீங்க நினைக்கிறீங்களா? இந்த ஒரு விஷயம்.
கண்டிப்பாக இன்னைக்கு வந்து நான் மட்டும் இல்லை, நிறைய பெண்கள் இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வரணும்னு சொல்லி நான் விரும்புறேன். ஏன்னா இன்னைக்கு பெண்களால செய்ய முடியாத சாதனைகள் எதுவுமே கிடையாது, எல்லாமே பெண்களால முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்லை, இனி வருகின்ற அரசியல் களத்தில் அதிகமாக பெண்கள் தங்களுடைய பங்கேற்பை ஏற்கணும். இன்னைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் நிறைய பேர் அரசியலுக்கு வரணும். பெண்கள் மிகப்பெரிய அளவுல கேப்டன் இருந்த போதே மகளிர் மாநாட்டில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் நிச்சயம் தேமுதிக வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக அந்த நிலை வரணும் என்பதுதான் என்னுடைய விருப்பமும்.
விஜய் உங்களோட கூட்டணிக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க.
இல்ல, அதை பத்தி நாங்க இப்ப எதுவுமே பேசல. அதுதான் நான் சொன்னேன், இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது. யார் யார் கூட்டணிக்கு வர்றாங்க என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்பொழுதைக்கு யாருக்கும் எந்த அழைப்பும் இல்லை, யாருடையும் அதை பத்தி கூட்டணியை பத்தி பேசுறதுக்கான எந்த வாய்ப்பும் இப்போதைக்கு இல்லை.
இப்ப